நிர்வாகிகள் பதவி நியமனத்துக்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் வந்து பணம் கேட்கறதா ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வருது. அது அதுக்கு ஏன் ஒரு முடிவே வர மாட்டேங்குது?
ரொம்ப ஒரு அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டாக தான் பார்க்குறேன். ஏன்னா ஐயா புதுச்சேரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்வையே எங்களுடைய தலைவருக்காக ஒப்படைத்ததாக தான் சொல்லுவேன். அவர் வந்து அவருடைய பணிகளை அருகிலிருந்து நான் பார்த்தவன். தலைவர் இடுகின்ற கட்டளையை ஏற்று அதை செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். தலைவருடைய கண் அசைவு கூட இவர் தான் சொல்லுவங்க தெரியக்கூடிய அளவிற்கு அவரோட பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பயணித்தவர். இன்றைக்கும் அவர் எவ்வளவு பேர் புதுசாக வந்தாலும் உழைத்தவனுக்குத்தான் பதவி, விஜய் மக்கள் இயக்கத்தில் வந்தவர்கள் தான் மாவட்ட செயலாளர் இருக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவில் தெளிவாக இருப்பார். அவருடைய அந்த அர்ப்பணிப்பை, அவருடைய அயராத களப்பணியை, அவருடைய தலைவருக்காக செய்யக்கூடிய இந்த அற்புதமான களப்பணியை வந்து கொச்சைப்படுத்துவதற்கானது போன்ற ஒரு பொய் கட்டுக்கதைகள் வந்து சுமத்தப்படுவதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா அவருடைய வாழ்வியை அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், வாழ்வையே கட்சிக்காக தலைவருக்காக அவர் வந்து தொடர்ந்து அவருடைய சொந்த மாநிலமான புதுச்சேரியை விட்டுட்டு இன்னைக்கு சென்னையிலேயே முழு நேரமாக தங்கியிருந்து ஒவ்வொரு இரவும் அவர் எத்தனை மணிக்கு தூங்க போகிறார், காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க நாங்கள் அருகிலிருந்து பார்த்துக்கிறோம். ஓயாத உழைப்பாளி.